வேறு லெவலில் மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிவா இருக்கார்ல, பர்ஸை வந்து தொலைச்சிட்டாப்புல. Ayali வந்து ஒரு 500 ரூபா பணம் இருந்தால் தாங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே, இல்லை Ayali என்கிட்ட பர்ஸை காணும், சும்மா இருங்க சீனியர் நான் திருப்பி கொடுத்துட்றேங்கிற மாதிரி பேசும்போது, உண்மையிலே சத்தியமாக இல்லை, அதில் ஏகப்பட்ட கார்டெல்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ வேறு இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நம்ம இந்திரா ராணியோட சித்தப்பா இருக்காங்களா, கபிலனோட அப்பா, அவங்க யதார்த்தமாக வராங்க. அவங்க பர்ஸை வந்து திறந்து பார்க்குறாங்க. அவங்களோட மனைவி ஃபோட்டோ இருக்குது. இந்த ஃபோட்டோ யாருக்கு சொந்தமானதுன்னு தெரியலையே, அவங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் புரியலையே, இன்றைக்கி கடவுள் என்ன சொல்ல வராருன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப அயலியோட அப்பா வந்து வராங்க. வந்த உடனே சம்மந்தி இந்த பர்ஸை நானே கொடுத்துட்றேங்கிற மாதிரி சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்று வேணாம் நானே கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அயலியும் சிவாவும் வந்து பர்ஸை தேடிட்டு இருக்காங்க. சிவா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சார் அது என்னோட பர்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை பார்த்தோன்னா சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. தம்பி அந்த ஃபோட்டோ உள்ளே வச்சுருக்கீங்களே அது யார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கபிலனோட அப்பா அப்பான்னு பார்த்து அவங்க தான் சார் என்னோட அம்மா அப்படின்னு சொன்னோன்னே, இத்தனை வருஷம் என் பையனை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேனா, சிவா தான் என்னோட பையனா அப்படின்னு சொல்லி முக்காவாசி ட்விஸ்ட்டு எல்லாமே வந்து உடஞ்சிருச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து யார்கிட்டையுமே எதுவும் பேசாமல் அப்படியே ஒரு மௌனமாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. என்னை மன்னிச்சிருமா, நான் உனக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகம் தான் இப்போ இந்த அளவுக்கு நான் குற்ற உணர்ச்சியில் வந்து இருக்கேன். நமக்குன்னு ஒரு பையன் இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அது நம்ம சிவான்னு எனக்கு நீ புரிய வச்சுட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிவாவை பார்த்தா எனக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் வந்து மாற்றம் இருந்துச்சுன்னு நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இத்தனை வருஷம் சிவா தன்னந்தனியாக இருந்திருக்கானே, இது எல்லாத்துக்கும் நான் தாமா காரணங்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சு அப்படியே ஒரு இடத்துல உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இந்திரா ராணி பக்கத்தில் இருக்கிற ரூம் கதவை திறந்துக்கிட்டு வரப்ப, சித்தப்பா என்ன சித்தப்பா நம்ம எங்கேயாவது வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்லும்போது சிவா வந்துடுறாங்க. தம்பி ஒரு சேரை மட்டும் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு சேர் எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த சித்தப்பாவை வந்து உட்கார வைக்கிறாங்க. அங்கிள் என்ன அங்கிள் ஆச்சு, நான் வேணா ஏதாவது கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சித்தப்பா உங்களை பார்த்தா எதுவும் சரியில்லை, என்ன நடந்துச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, சார் உங்களுக்கு கஷ்டம்னா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், எனக்கு ஃபீல் பண்ணி நான் அழுவுறேன்னு சொல்லிட்டு சிவா வந்து அவங்களையும் மீறி கண் கலங்கி அழுவுறாங்க அந்த இடத்துல. எப்படி அழுவாமல் இருப்ப, நான் தான் உன்னோட அப்பாவாச்சே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதை வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு நான் இப்போ நிற்கிறத நினச்சாதான் என் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு சிவா, ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? சாருக்கு இது மாதிரி இருக்கிறத நினச்சா என் மனசுக்கு என்னமோ மாதிரி பண்ணுது, என்னால் சொல்ல முடியல. பாசம் இல்லாமல் இல்லைப்பா, நீ என்ன அப்பானே கூப்பிடு. என்ன சொல்கிறீங்க சித்தப்பா? நான் சிவாவையும் கபிலனையும் அண்ணன் தம்பியாக தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க.
என்ன சொல்கிறாரு சித்தப்பா, அவர் இது நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் வந்து சொன்னதில்லையே அப்படின்னு சொல்லும்போது, thanks sir, இனிமேட் நீ யாரும் இல்லாதவன் நினைக்கக்கூடாதுப்பா, உனக்கு என்ன தேவை வந்தாலும் என்கிட்ட வந்து கேட்கலாம், நான் உனக்காக செஞ்சு கொடுப்பேங்கிற மாதிரி சொல்லும்போது, சித்தப்பா யாருக்கிட்டையும் இப்படியெல்லாம் சொன்னதில்லை சிவா, அவர் இப்படியெல்லாம் சொல்கிறாருன்னா அந்த அளவுக்கு நீ நம்பிக்கையை வந்து சம்பாதிச்சிருக்க, எனக்கு சந்தோஷமா இருக்கு, சித்தப்பா பத்திரமா பார்த்துக்க, முக்கியமான ஆள் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்திரா ராணி வந்து அப்படியே ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் சித்தப்பா கொஞ்சம் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காரு, என்ன ஏதுன்னு தெரியல போய் பாருங்கன்னு எல்லாரும் ஓடி போய் பார்க்குறாங்க. என்னங்க ஆச்சுன்னு சொல்லி செல்வராணி வந்து கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க பையனா? இல்லை சிவாவை தானே நான் பையனாக வந்து நினைக்கிறேன், அதைத்தான் சொன்னேங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு, சரிங்க சொந்த பந்தெல்லாம் வந்துருச்சு, நீங்கள் பார்த்துக்கங்க, இனிமேட் நான் இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு சிவா மாட்டுக்கு தள்ளி நிற்கிறாங்க. நீங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் என் பையனை என்னால் பார்க்க முடியாது, நீங்கள்லாம் இல்லைன்னா என் பையன் இவ்வளோ நேரம் வந்து அன்பாக பாசமாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருப்பான், நீங்கள் வந்துட்டீங்க, அவன் போயிட்டான், என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னங்க ஆச்சு உங்களுக்கு, ஏங்க என்னமோ மாதிரி இருக்கீங்க, எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது செல்வராணி வந்து பேசுகிறாங்க. Ayali குடும்பத்தை பார்த்தா தான் இவங்களுக்கு தான் பிடிக்காது, எல்லாம் இந்த குடும்பத்தினால வந்த வேணாதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, இருந்தாலும் நம்ம வெளியில் வந்து காட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன ஆச்சு சீனியர், ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? ஆமாம் Ayali, என் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. ஏன் என்ன ஆச்சு? உங்கள் அப்பாவை நீங்கள் பார்த்துட்டீங்களா? ஆமாம் Ayali, என் அப்பாவை தான் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சீரியஸ் சொல்கிறீங்க, யார் ஒன்றா அப்பாவை வந்து கூப்பிட சொன்னா அப்படின்னு சொல்லும்போது, வேறு யாரும் இல்லை, இந்திரா ராணியோட சித்தப்பா இருக்காங்களே, கபிலனோட அப்பா, அவங்க தான் என்ன அப்பாவை கூப்பிட சொன்னாங்க. அதுக்கே வந்து உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இத்தனை நாளாக நான் யாரும் இல்லாமல் இருந்தேன், ஆனால் இந்த நொடியிலேருந்து அவர் அப்படி சொன்னதுலேருந்து எனக்குன்னு சொந்த பந்தம்லாம் இருக்குது. இது என் குடும்பம் Ayali, என் குடும்பத்தில் நான் முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சீனியர், நீங்கள் கேஷுவலாக உட்காருங்க, ஃபீல் பண்ணாதீங்க, ஏன் அழுவுறீங்க? அவருக்கு ஏதாவது சின்னதானாலே என் மனசுக்கு வந்து கேட்கவே இல்லை, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் ஏது காரணம்னு சொல்ல தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஃபோட்டோவை பார்த்து தேங்கி தேங்கி அழுகுறாங்க. அம்மா, இத்தனை நாளாக உன் பையன் தன்னந்தனியாக இருந்திருக்காமா, ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய குடும்பமே எனக்கு கிடச்சிருக்குமா, இதை என்னால் சந்தோஷத்தை கொண்டாடாமல் இருக்கவே முடியாதுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா வந்து ஃபோட்டோலேருந்து பூ வந்து பொத்துன்னு விழுவுது. அதுதான்டா உன்னோட குடும்பம், நீ அந்த குடும்பத்தோட தான் இருக்க போகிற, இன்னும் கூடிய சீக்கிரம் இந்த உண்மையெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாளில் தெரிய போகுதுங்கிற மாதிரி அவங்க அம்மா மனசார ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம Ayali சீனியர் அம்மாவோட ஆசீர்வாதம் வேற கிடச்சிருக்கு, என்ன நடந்திருக்கு, என்ன நினச்சிங்க? அந்த குடும்பத்தை நான் ஏற்றுக்கிட்டேன், எனக்கு சொந்தம் கிடச்சிருச்சுன்னு சொன்னேன்னா அதனால தான் அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. சரி சீனியர், நிச்சயம் அந்த குடும்பத்துக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன், அதனால தான் உங்கள் அம்மா வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வராங்க.
அப்போனா அந்த ஃபோட்டோவை அவர்கிட்ட காட்டுவோம், என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலியும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே அவங்களுக்கு முக்கியமான வேலை வருது. சீனியர் நீ கொஞ்ச நேரம் உட்காருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப அவங்க அப்பா திருப்பியும் வந்து சிவாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அப்படியே இங்கேயும் அங்கேயும் வந்து தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. சிவா கிட்ட பேசலான்னு வராங்க. தம்பி எனக்கு என்னன்னு தெரிலப்பா, உன் கூடயே இருக்கணும் தான் தோணுது, என் பக்கத்துலேயே இருக்கியாப்பா அப்படின்னு சொன்னோன்னே சிவா மட்டும் நம்ம கபிலனோட அப்பாவை பத்திரமா வந்து பார்த்துக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எதுக்கு எடுத்தாலும் சிவா சிவான்னு மூச்சுக்கு 100 வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு. நாளாக என் பேரை உரிமையாக கூப்பிட்றதுக்கு யாரும் இல்லையேன்னு நினச்சி தயக்கத்தில் இருந்த நம்ம சிவாவுக்கு ஒரு பெரிய சொந்தமே கிடச்சிருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, என்னடா உன் அப்பா சிவாவுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெரியுது, என்னடா நம்மலாம் இருக்கோம்ல, நம்ம தானே அவங்களோட சொந்தம், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்குடா இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, தெரியலையேம்மா எனக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஏன் சித்தி இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க, அவருக்கு ரொம்ப சிவாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் என்னோட மூத்த பிள்ளையாக இருக்கிற உனக்கு நான் கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளேயே இளைய பையனுக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, உனக்கு தான்ப்பா நான் முதல்ல கல்யாணம் பண்ணி வச்சுருக்கணும், அதுக்கான வேலையெல்லாம் நான் பார்க்குறேன், Ayali தானே உனக்கு பிடிச்ச பொண்ணு, அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இனிமேட்டு உன்னோட சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல செல்வராணியோட ஹஸ்பண்ட் வந்து சூப்பராக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.